இதய ஒலியின் இனிய ஜதியில் நடனம் புரிகிறாய். பல்லக்கு தேரில் பக்தர்கள் எதிரில் பவனி வருகிறாய். அருளும் நாடியம்மா வரம் பல அருளும் நாடியம்மா.
Bhakthi behind good T V நேயர்களுக்கு வணக்கம். அருள்மிகு ஸ்ரீ நாடியம்மன் திருக்கோயில் பட்டுக்கோட்டை, தஞ்சை மாவட்டத்தில் உள்ள அம்மன் கோவில்களில் பக்தர்கள் மனதில் நீங்காத இடத்தை பெற்றுள்ள கோவிலாக பட்டுக்கோட்டை நாடியம்மன் கோவில் அமைந்துள்ளது. தன்னை நாடி வந்து வழிபடுபவர்களுக்கு நல்லதையே செய்யும் அம்மன் நாடியம்மன். திருமணத்தடை நீக்கி குழந்தை பேறு அளிக்கும் பட்டுக்கோட்டை நாடியம்மன் கோவிலை பக்தர்கள் நல்வாழ்வு அருளும் நாடியம்மனாக மனதில் வைத்து வழிபட்டு வருகிறார்கள். தற்போது நாடியம்மாள்புரம் என்று அழைக்கப்படும் இத்தலம் முற்காலத்தில் பெரிய வனமாக விளங்கியது. அக்காட்டிலே தஞ்சையை ஆண்ட மன்னர் வேட்டையாடுவதற்காக வந்தார். மன்னரும் மந்திரியும் வேட்டையாடி கொண்டிருக்கும் போது ஒரு மான் துள்ளி குதித்து ஓடி புதருக்குள் சென்று மறைந்தது. அப்போது வேடர்கள் சிலர் முயலை துரத்தி சென்று புதரை வேட்டையாட அந்த புதரில் இருந்து ரத்தம் பீரிட்டு வெளியேறியது. இதனால் பதற்றமடைந்த வேடர்கள் புதரை விலக்கி பார்த்தபோது அந்த புதருக்குள் அம்பாள் சிலை ஒன்று இருந்தது. இதை கண்டு அதிர்ச்சி அடைந்த வேடர்கள் அம்மன் சிலையின் நெற்றியில் காயம்பட்டு அதிலிருந்து ரத்தம் பீரிட்டு வெளியேறுவதைக் கண்டு மயக்கமடைந்தனர். உடனே அங்கு சென்று நடந்த விவரங்களை கேட்டறிந்த மன்னர் அம்பாளுக்கு அதே இடத்தில் கோவில் கட்ட உத்தரவிட்டு மானியமாக நிலங்களையும் வழங்கினார். அக்காலத்தில் வீரமாநகர் என்ற பட்டுக்கோட்டையில் சிறந்த பக்திமானாகவும் செல்வந்தராகவும் விளங்கிய சின்னான் என்பவரிடம் அம்பாளுக்கு கோவில் கட்டும் பொறுப்பை அரசர் ஒப்படைத்தார். நாடி அம்பாளுக்கு கோவில் கட்டி நடராஜர் என்பவர் பூஜை நடத்த சின்னான் நாடி அம்பாளை குலதெய்வமாக கொண்டு வணங்கி வழிபட்டு வந்தார். நாடி அம்மனுக்கு அவர் ஐம்பொன் சிலை வார்த்து ஆராதித்தார். மேலும் இந்த கோவில் ஒரு தீர்த்த குளம் ஒன்றும் அப்போது உருவாக்கப்பட்டது. இந்த அம்மன் கோவில் வயல்வெளி, பெரிய குளம் சூழ்ந்திருக்க பெரிய பெரிய குதிரை சிலைகளோடு அழகாக காட்சி தருகிறது. கருவறையில் தீஜுவாலை கிரீடம், நான்கு கரங்களில் கத்தி, சூலம், கேடயம், கபாலம் ஏந்தி ஆயுதபாணியாக சுகாசனத்தில் அமர்ந்தவாறு காட்சி தருகிறாள் நாடியம்மன்.
பங்குனி திருவிழா பட்டுக்கோட்டை நாடியம்மனுக்கு ஆண்டுதோறும் பங்குனி மாதம் இரண்டாம் செவ்வாய்க்கிழமையில் காப்பு கட்டி திருவிழா தொடங்கி பனிரெண்டு நாட்கள் அம்பாள் வீதி உலா வருவது கண்கொள்ளா காட்சியாகும். இந்த பனிரெண்டு நாட்களும் பட்டுக்கோட்டை நகரமும் அதன் சுற்றுவட்டார கிராமங்களும் திருவிழா கோலம் பூண்டிருக்கும். இந்த பனிரெண்டு நாள் திருவிழாவில் ஆறாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை இரவு மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட இந்திர விமானத்தில் நாடியம்மன் வெள்ளி சிம்ம வாகனத்தில் எழுந்தருளி செட்டியார் தெருவில் வரகரிசி மாலை போடும் விழா வெகு விமரிசையாக நடைபெறும். நாடியம்மனுக்கு காப்பு கட்டியதும் பட்டுக்கோட்டை வாழ் மக்கள் பாயில் படுக்க மாட்டார்கள், நகரில் செக்கு ஆட்ட மாட்டார்கள், உலக்கை சத்தம் கேட்காது. அந்த அளவுக்கு மக்கள் பயபக்தியுடன் இருப்பார்கள். பட்டுக்கோட்டையிலும் சுற்றுப்புற பகுதியிலும் நாடிமுத்து நாடியான் நாடியம்மை என்று குழந்தைகளுக்கு பெயர் வைப்பது அதிகம் உண்டு. நாடியம்மன் கோவில் சில காலம் பரம்பரை அறங்காவலர்களின் பொறுப்பில் இருந்து தற்போது அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் இருந்து வருகிறது. வரகரிசி மாலை போடும் விழா கானகத்தில் கற்சிலையாக கிடைத்த நாடியம்மனுக்கு பொற்சிலை வடித்து கொடுத்தார் சின்னான். நாடியம்மனின் அருளால் மாதம் மும்மாரி பொழிந்து வரகு பயிர் வளமுடன் விளைந்தது. இதனால் மனம் மகிழ்ந்த சின்னான், அம்பிகையே, உன் அருளால் எனது காணியில் வரகு விளைந்து வீடு கொள்ளாத அளவுக்கு நிறைந்துள்ளது. உன் அருள் நாடி வந்த எனக்கு செல்வத்தை கோடி கோடியாய் குவிக்கிறாய். ஆனால் நான் உனக்கு எதை கொடுப்பது, எதை விடுப்பது என்று தவிக்கிறேன் என்று அம்பாளை வேண்டினார். அப்போது அம்பாள் சின்னானின் கனவில் தோன்றி, எனக்கு வரகரிசியினாலேயே மாலை தொடுத்து போடு என்று ஆணையிட்டாராம். அன்று முதல் சின்னான் வசித்து வந்த செட்டியார் தெருவில் பங்குனி மாதம் இரண்டாம் செவ்வாய்க்கிழமை காப்பு கட்டி மூன்றாம் செவ்வாய் இரவு அம்பாள் மகா மண்டபத்துக்கு எழுந்தருளி தினமும் வீதி உலாவும். ஆறாம் நாள் ஞாயிறு காலை சரஸ்வதி தரிசனம், இரவு மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட இந்திர விமானத்தில் வெள்ளி சிம்ம வாகனத்தில் மகா மண்டபத்தில் இருந்து அம்மன் எழுந்தருளுவார். செட்டியார் தெருவில் அம்பாளுக்கு பதுமைகள் வரகரிசி மாலை போடும் விழா அதி விமரிசையாக நடைபெறும். இந்த விழாவை காண மாவட்டம் முழுவதும் இருந்து பக்தர்கள் பட்டுக்கோட்டைகள் வருவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
திருவிழா காலங்களில் அம்மன் தனது ஆலயத்தை விட்டு குடிபெயர்ந்து பெரிய கடைத்தெருவின் நடுவில் உள்ள மண்டகப்படி எனும் மண்டபத்தில் குடியேறி விடையேற்றி விழா முடிந்த பிறகுதான் ஆலயம் திரும்புகிறாள். திருவிழா அனைத்து நாட்களிலும் இரவில் அம்மன் நகர்வலம் வருகிறாள். அந்த காலத்தில் நாதஸ்வர சக்கரவர்த்தி ராஜரத்தினம் பிள்ளை முதல் அனைத்து பெரிய வித்வான்களும் இரவில் அம்மன் புறப்பாட்டின் போது நடந்து வந்து விடிய விடிய நாதஸ்வரம் வாசித்த வரலாறும் உண்டு. பிரார்த்தனை பௌர்ணமி பூஜை செய்து இங்குள்ள நாகலிங்க மரத்தில் சரடு கட்டினால் எப்படிப்பட்ட தோஷம் இருந்தாலும் விலகி மாங்கல்ய பலன் கிடைக்கும். இங்கு மொட்டை போடுதல், அங்க பிரதட்சணம் போன்றவற்றோடு தாளம்பு பாவாடை சாத்துதல், வெண்ணெய் படையல் என்ற வித்தியாசமான நேர்த்திக் கடன்களும் வழக்கத்தில் உள்ளன. இந்த கோவிலுக்கு செல்வது எப்படி? சென்னையிலிருந்து பட்டுக்கோட்டை நாடியம்மன் கோவிலுக்கு வர விரும்பும் பக்தர்கள் கிழக்கு கடற்கரை சாலை வழியாக பஸ் அல்லது காரில் பட்டுக்கோட்டைக்கு வந்து பட்டுக்கோட்டை பஸ் நிலையத்தில் இருந்து அரை கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இந்த கோவிலை அடையலாம். நெல்லை, மதுரை, திண்டுக்கல் போன்ற தென் மாவட்டங்களிலிருந்து இந்த கோவிலுக்கு வர விரும்பும் பக்தர்கள் பஸ் அல்லது ரயில் மூலம் தஞ்சைக்கு வந்து அங்கிருந்து பட்டுக்கோட்டைக்கு சென்று நாடியம்மனை தரிசிக்கலாம். நினைத்ததை நடத்தி வைக்கும் சக்தி படைத்தவளாக இந்த அம்மன் விளங்குவதால் பக்தர்கள் இவளை வணங்காமல் இவ்வூரில் எந்த காரியத்தையும் செய்வதில்லை. இவ்வூரில் வாழும் மக்கள் ஆண்டுதோறும் இவ்வாலய திருவிழாவை சிறப்பாக செய்து வருகிறார்கள். நாடி வந்தவர்கள் காக்கும் நாடியம்மன் மக்களுக்கு நல்லருள் வழங்கி பாதுகாத்து வர வேண்டும் என்று நாமும் வேண்டுவோம். நாமும் பட்டுக்கோட்டை நாடியம்மன் திருக்கோவில் சென்று நல்வாழ்வு அருளும் நாடியம்மனை தரிசிக்கலாம், நல்வாழ்வு பெறலாம். வாருங்கள், மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.